கோவையில் ஐந்து நாட்கள் அக்ரி இன்டெக்ஸ் வேளாண் கண்காட்சி பதினொன்றாம் தேதி துவங்கி பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. கோவை கொடிசியா தொழிற்கூட கண்காட்சி வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வேளாண் கண்காட்சி ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த அக்ரி இன்டெக் கண்காட்சியில் டி கே மிஷினரிஸ் இடம்பெற்றுள்ளன. டி கே மிஷினரிஸின் மார்க்கெட்டிங் ஹெட் லேன்சன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களது இந்த தயாரிப்பு நிறுவனம் திருச்சூரை தலைமையிடமாக கொண்டுள்ளது. எங்களிடம் அரிசி, மிளகாய், மல்லி, ஆயுர்வேத மருந்து பொருட்கள், பருப்பு வகைகள், உலர்ந்த கிழங்குகள், தேங்காய் தொட்டிகள் மற்றும் உலர்ந்த ஊறிய பொருட்கள் அனைத்தும் அரைக்கும் இயந்திரம் உள்ளது. அதேபோல் எங்களிடம் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இயந்திரங்களும் உள்ளன. மேலும் இந்தியாவில் முதன்முறையாக தரத்துடன் வடிவமைக்கப்பட்டு இரண்டு நிலை பல்பயன் மில் மற்றும் மூன்று நிலை பல்பயன் மில் எந்திரங்கள், கரி பவுடர் யூனிட்டுகள், மாவு மில்கள் மற்றும் பார்மசூட்டிக்கல் கம்பெனிகளுக்கு விசேஷமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரங்கள் உயர்தர கிரேடு ஸ்டீலினாலும் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீடித்து உழைக்கக்கூடிய இவ்வியந்திரங்கள் இயங்குவது மிகவும் எளிதானது மற்றும் பாதுகாப்பானதாகும். நூறு சதவீத திறனுக்கு பெயர் பெற்ற எங்களது இயந்திரங்கள் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் மற்றும் வெளிநாடுகளிலும் சிறப்பாக பயன்படுத்தப்படுகிறது என்றும் மின்சாரம் மிக குறைவாகவே செலவாகும் என்றும் தெரிவித்தார். இந்த அக்ரி இன்டெக் கண்காட்சியில் நானூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட அரங்குகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
என்னோட பேர் லார்சன். நான் டிகே மிஷினரிஸோட மார்க்கெட்டிங் ஹெட். இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணது ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு வருது, அதுபோல் கே கேட்டில் ஃபீடுக்கு வருது, மக்காச்சோளம், அரிசி, கோதம்பு, அந்த மாதிரி சில்லி, கொரியண்டர், டர்மரிக், மஞ்சள் எல்லாமே அறுக்கிறது double stage triple stage machineries தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்குது. இந்தியாக்குள்ளே இந்த double stage triple stage system T K machineries தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த நிலவல மார்க்கெட்டில் வந்து இந்த பிளேட்டு மிஷின் தான் எல்லாருமே இந்த ஸ்பைசஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போடணும், அதுக்கப்புறம் ஆற வைக்கணும், அதுக்கு குவாலிட்டியே கெட்டு போயிடும். என்னோடய டபுள் ஸ்டேஜ் மிஷினில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் சாப்பிங் பண்ணி செகண்ட் ஸ்டேஜில் ஃபைன் பண்ணிவிடுவேன். இதுக்கு water cooling air cooling system இருக்குது. அதனால் அதுக்கு குவாலிட்டி கெட்டு போகாது. உங்களுக்கு கண்டினியூவாக இருக்கலாம். எயிட் ஹவர்ஸ் கண்டினியூவாக அரைச்சிருந்தாலும் வந்து ப்ராடக்ட்டு சூடாகாது, அதுக்கு ஃப்ளேவர் லாக் ஆகிடும் ப்ராடக்ட்டு. இந்த லேடிஸுக்கும் இந்த அன்ஸ்கில்டு ஆட்காருக்கும் இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து அரைக்கிறது ப்ராடக்ட்ஸ் வந்து ஆல் ஸ்பைசஸ் அரைக்கலாம். அந்த மாதிரி மக்காச்சோளம், கருக்காய், ஷிக்காக்கா, அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் உங்களுக்கு சிங்கிள் ஃபீடிங்லேயே ஃபைன் ப்ராடக்ட் வந்துடுவேன். Ayurvedic medicines like turmeric, அந்த மாதிரி இந்த இது இருக்கு இல்லையா, நம்மளோட சாண்டில்வுட் என்ன சொல்லுவாங்க, சந்தனம். சந்தனம் எல்லாமே சிங்கிள் ஃபீடிங்லேயே உங்களுக்கு ஃபைன் ப்ராடக்ட்டு அரைக்கலாம். இதில் இதுக்கு மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா, இதுக்கு மிஷினுக்கு வைப்ரேஷனோ அந்த மாதிரி ஷேக்கிங்கோ ஒன்றுமே கிடையாது. ஃபவுண்டேஷன் இல்லாமல், ஆன்டி வைப்ரேட்டர் பூட் இல்லாமல் உங்களுக்கு இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். சின்ன ஒரு சின்ன ட்ரைனிங்கோ முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுமே தேவைப்படும் இந்த மிஷின் ஓட்டுறதுக்காக. எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும், சர்வீஸும் கிடைக்கும். இந்த கம்பெனி வந்து D K machineries nineteen eighty four முதல்ல இதோட மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்குது. All Kerala, out of Kerala, out of India exporting எல்லாமே பண்ணிகிட்டு இருக்குது. Thank you. இந்த மிஷினுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இபி கன்சம்ஷன் ஒன்றுமே கிடையாது. ஒரு கிலோ மிளகா இருக்கிறதுக்கு ஒன்றரை நிமிஷம். That means ஒரு கிலோ ஆகிறதுக்கு ஒன் ருப்பி வரைக்கும் வராது. மார்க்கெட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ் உங்களை காஸ்ட்டு கால்குலேட் பண்ணும்போது இந்த மிஷினுக்கு ஒன் ருப்பி காஸ்ட்டு ஸ்பைசஸ் அரைக்கிறதுக்கு வராது. டிகே மிஷினரிஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து nine zero three seven double zero four three two three.